மீன ராசிக்காரர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கும் நாள். அதே சமயம் தேவையான பணம் கையில் இருப்பதால் இந்த செலவுகளை சமாளித்து விடுவீர்கள். நீங்கள் சிறிது அவதானமாக இருந்தால் நிதி நிலையை நன்கு கையாள முடியும். இதனால் மனதில் அச்சம் மற்றும் சஞ்சலம் இல்லை. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்துடன் சிறந்த தருணங்களை பகிர்ந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் தரும். இந்த நாளில் உங்கள் உறவுகளுடன் நேரம் கழிப்பது மிகவும் சிறப்பாக இருக்கும். நவீன ரக ஆடைகளை வாங்கி மகிழும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். உங்கள் வாழ்க்கையில் புதிய பக்கம் சேர்த்துக் கொள்ள புதிய ஆடைகள் அல்லது ஆபரணங்களை வாங்குவது உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். இது உங்கள் மனதை மேலும் உற்சாகமாக்கும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் மற்றும் மனதின் அமைதியை தரும். உங்கள் நண்பர்களுடன் எளிதாக பேசுவதால் நீங்கள் மேலும் நெருங்கிய உறவுகளை அமைக்க முடியும். அலுவலகத்தில் பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. இன்று உங்களது பணிகளில் எந்தவொரு பிழையும் ஏற்படாமல் கவனமாக செயல்படுங்கள். இந்த நாளில் எதிலும் தற்காலிக கவலையை தவிர்க்கவும். அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். அவர்களுடன் சப்ளை செய்யும் போது ஒழுக்கமான மற்றும் அமைதியான அணுகுமுறை மிகவும் முக்கியம். வியாபாரத்தில் திடீர் செலவுகள் ஏற்படுவதால் மனதில் சஞ்சலம் ஏற்படக்கூடும். இன்று நீங்கள் எதிர்பார்க்காத செலவுகள் ஏற்பட்டாலும் அவற்றை சமாளிக்க உதவும் வாய்ப்பு இருக்கும். அவ்வப்போது தவிர்க்க முடியாத செலவுகள் நிலவியாலும் நீங்கள் அது பற்றிய பதிலாக ஏதாவது தீர்வு காண்பீர்கள். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். இது உங்கள் நிதி நிலையை பாதிக்கக்கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் சில சங்கடம் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களின் உதவியால் நீங்கள் ஏற்படும் சிக்கல்களில் இருந்து மீண்டு மனதில் அமைதியைப் பெற முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் ஆதாயம் உண்டாகும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் மூலம் சாதகமான மாற்றங்கள் மற்றும் ஆதாயம் கிடைக்கும்.